ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிணி, நோய், அதாவது கெட்ட சக்தி எது அண்டி இருந்தாலும் அது எப்படி விரட்டுறது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம என்னதான் நல்லா தான் இருப்போம், இந்த காலைல எந்திரிச்சு ஆக்டிவாக வேலை செய்வோம், யோகா பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஃபுட்டு தான் எடுத்துக்குவோம். இருந்தாலும் நம்ம உடம்புல ஒரு அசதி இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல எங்கே போனாலும் சரி ஒரு விதமான சோர்வும் நைட்டு தூக்கமின்மையும் நிறையா இருக்கும். அது நமக்கு மட்டும் இல்லை, சின்னவங்க பெரியவங்க குழந்தைங்க எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தாங்க. இதை நம்ம எப்படி சரி செய்யறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க எளிய 3 பொருட்களை வச்சே சரி பண்ணிடலாங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருமே தலைக்கு குளிக்கிறது உண்டுங்க. அதாவது தலைக்கு குளிக்கும் போது நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடிய பாருங்க கல்லுப்பு, அந்த கல்லுப்பு வந்துட்டு நம்ம கையால் ஒரு கைப்பிடி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு வந்து நம்ம குளிக்கக்கூடிய நீர் சுடுநீராக இருந்தாலும் சரி பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, அதில் அப்படியே அந்த ஒரு கைப்பிடி உப்பை போட்டணுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் சும்மா லேடிஸ்னால் கொஞ்சம் நிறையா கூட எடுத்துக்கோங்க, ஜென்ஸ்னால் லைட்டாக ஒரு சிட்டிகை மட்டும் எடுத்து அந்த தண்ணியில் நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு நம்ம வந்து கிழக்கு நோக்கி நின்று நம்ம வந்துட்டு என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, அதாவது கங்கை மாதாவே என்னோட உடம்புல இருக்க பிணியெல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நம்ம தலையோட முதல்ல 3 செம்பு எடுத்து ஊற்றிடணுங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல சோப்பு இதெல்லாம் வச்சு நம்ம குளிச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இதை வார வாரம்னு ஒரு 3 வாரம் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நீங்கள் முதல் டைம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நம்ம நினைப்போம், என்னடா இது இந்த சிம்பிளான இதை பண்ணால் நம்ம உடம்புல இருக்க டயர்டு இதெல்லாம் போயிடுமா அப்படின்னு. கண்டிப்பாக போகுங்க. இது நம்ம பயன்படுத்திட்டு வர பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வர ஒரு முறை தாங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இதை முயற்சி செய்யுங்க. பில்லி சூனியம் திருஷ்டி ஏவல் இது எது இருந்தாலும் போக்கி நமக்கு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தருங்க. முயற்சி பண்ணிட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தவங்களோட அனுபவத்தை நம்ம சொல்றது மூலமாக தான் 4 பேருக்கு அது போய் சேருங்க. நம்மளால ஒருத்தர்